வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ வந்து இந்த பட்டுக்கோட்டையில் ரோட்டில் உள்ள ஏரியில் இருக்கிறேன். இந்த ஏரிக்கு இந்த வருற வழி வந்து ரொம்ப குறுகிய பாதை தான். இதில் வந்து பைக்கில் வர்றதை விட நடந்து வர்றது ரொம்ப சாலச் சிறந்தது. பட்டுக்கோட்டை ரோடு அந்த தெரியுது. பட்டுக்கோட்டை ரோட்லேருந்து பக்கத்தில் நடந்து வந்துடலாம். பைக்கை அந்த ரோட்லேயே போட்டுட்டு நடந்து வந்துடலாம். ஏன்னா இப்போ தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணியில் வர முடியலை. நான் வந்து பைக்கு கொஞ்சம் மாட்டிக்கிடுச்சு. சரியா, அப்படியே கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் தண்ணீர் இதை பாருங்கள், எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். சரியா, இது எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியும் இந்த ரோடு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பெரிய ஏரி இது, எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது பாருங்கள். அதில் வந்து நான் குளிக்க வந்திருக்கிறேன். ரொம்ப அருமையான ஏரி. இதில் கொஞ்சம் வர்றது கொஞ்சம் வழி வந்து சரியில்லை, இருந்தாலும் வந்துட்டாக்கா செம செம இது நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த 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 இதுக்குள்ளே எவ்வளோ ஆழம் பாருங்கள். உங்களுக்குள்ளே இங்க பாருங்கள், இந்த பக்கத்துலேயே இருக்கிறேன். இந்த படிக்கட்டுக்குள்ளே இருக்குது. எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள், ஆழம் அவ்வளோ ஆழமாக இருக்குது. பெரிய ஏரி இது, நல்லா தாராளமாக குளிக்கலாம். இங்கே இது வந்து கோயில் எங்கிட்டால இங்கே யாருமே இல்லை. இங்கே வந்து பெண்களும் வந்து நல்லா தனிப்பட்ட முறையில் அழகாக குளிக்கலாம். இதில் நல்லா சூப்பராக இருக்குது இது. இங்கே கேட்டு தெரியுறது வந்து கோயில் எங்கிட்டால யாருமே இல்லை. இது எங்கே போகுதுன்னு தெரியல இந்த இது. ஆனால் வந்து பட்டுக்கோட்டை ரோட்டில் வளையிற ரோட்டில் அந்த இதில் வந்து கீழால இறங்கி நடந்து தான் வரணும். இதில் பைக்கில் அதெல்லாம் வந்து தண்ணியில் மாட்டிக்கிடுது. நான் பைக்கில் வந்து தண்ணியில் கொஞ்சம் மாட்டிக்கிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளி கொண்டு வந்துக்கிறேன் பைக்கை. சரியா, ரொம்ப சூப்பரான இது. எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அருமையான இது குளியல். தண்ணி சூப்பராக இருக்குது. தண்ணியை பாருங்கள், செம.
ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய பேர் அதிராம்பட்டினத்து மக்கள் வந்து இந்த பீச்சுக்கு, இந்த இதுக்கு ஏரியில் வந்து எப்படி குளிக்கணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ரொம்ப உடம்புல உள்ள சூடெல்லாம் இறங்கி ரொம்ப அப்படி குளு குளுண்டு போயிடும். எங்கெங்கே போக தேவையில்லை, நல்லா சூப்பராக வந்து குளிச்சிடலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. செம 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 செம. இது வந்து வர்ணிக்கிறதுக்கு வாய் இல்லை, அவ்வளோ அளவு நல்லா இருக்குது. இதுதான் பட்டுக்கோட்டை போகிற ரோடு. இது அதிராம்பட்டினத்துலேருந்து. இது தெரியுதுல்ல, இந்த பஸ்ஸு போகுதுல்ல, இது வந்து பட்டுக்கோட்டைக்கு போகுது. இது அதிராம்பட்டினத்துலேருந்து பட்டுக்கோட்டைக்கு போகுது. இது ரொம்ப சூப்பரான இது. எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். கடலுக்கு போகிறத விட இந்த வந்து நேச்சுரல் வாட்ரு, இது ஸ்வீட் வாட்ரு. கடல் போனால் கூட வந்து அது வேறு இது, பட்டு இது வந்து ரொம்ப அருமையான இது. அந்த அலையில் வந்து கேமரா ஆடுது. ஏற்கனவே என் கையில் உள்ளது ஆடும். இது இந்த அலைகள் வேறு வந்து என் கையை ஆட்டுது. அதனால் கொஞ்சம் கேமரா ஆடும், மன்னிச்சுக்கிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்பா பாப்பா ஆழத்துக்கு போகுது காலு. நல்லா இருக்கிறீங்களா?
தண்ணி போகாதா?
ஆ,
தண்ணி போர் சரி சும்மா பார்க்கவா?
போகாது போகாது. ஆ
இது ஏற்ற முடியாது.
ஆ, அங்கிட்டு வரணுமா?
அங்கிட்டா
ஆ, ஆமாம் ஆமாம், கஷ்டமாக போச்சு, மாட்டிக்கிடுச்சு வண்டி.
இந்த உலகத்துக்கு நாக்க உலகத்துக்கு வர்றது கோயில் இருக்கான்னா கோயில
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கும். ஒரு வைக்க பொம்பளை ஆப்பிள் ஆக்கியான இருக்கும்.
ஆ ஆ சரி.
இது அங்கிட்டு உலகத்தை பார்த்தியா?
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன ஊருக்கு போகுது இது?
அது மலையத்து
இது சரி, ஊர் என்ன ஊருக்கு போகுது இது?
ஆ
ஊர் எந்த ஊருக்கு போகுது? ஊர் ஊர்
நீ போகலாம், போய் போகலாம், நீங்க போகலாம், போய் பாரு, போய் பாரு.
ஆ சரி, உள்ளூர் புதுக்கோட்டையா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை உள்ளூர். சரி சரி.
அது கட்டி கீழே போகலாம், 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 போகலாம்.
ஆ அப்படியே போகலாமா? Sir right, okay sir, right
நீ பாரு, பார்த்தா தெரியும். போயிட்டீங்கன்னா அங்கனே தான் நிற்கணும்.
sir, right, okay okay sir, right, thanks.
சரி சரி. இது மலையத்துக்கு மேலே அது மலையத்துக்கு.
ஆமாம் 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 சார் சார் ஓகே. இங்கே வந்து இங்கே என்னை பொறுத்தவரை இந்த இடம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு என்னன்னாக்கா, இங்கே வந்து எல்லாம் சேராக இருக்குது, இங்கே குளிக்காதீங்க. இதை விட இன்னொன்று அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்களாக்க இன்னொரு கோயில் இருக்குது. அந்த கோயில்கிட்ட வந்து இன்னொரு நல்லா சூப்பராக இருக்காங்க. அங்கே வந்து எல்லாம் குருத்து மண்ணாக இருக்கும், அங்கே போய் குளிங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை நான் குளிச்சுட்டு அந்த இடத்த போய் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு அந்த இடத்த நான் வந்து காட்சிப்படுத்துகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வண்டியை கொண்டு போய் அங்கே கொண்டு போயிருக்கணுமே. அங்கே செட்டி மண்டபத்தில் அதுல இறக்கலாம் நல்லா தெளிவுல.
கிடக்கிற துணியை விதிச்சாலே பட்டாட்டி கம்பமும்
இந்த இங்கே ஒரு படித்துறை இருக்குது. இந்த படித்துறையில் வந்து நல்லா இருக்கும் போல இருக்குது. அங்கே இதில் சேறு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எல்லோரும் குளிக்கிறாங்க. இந்த சேறு தம்பி, சேறு இருக்கா இங்கே? இல்லை இல்லை, சேறு சேருன்னா என்ன?
அதெல்லாம் கிடையாது.
சேறு இல்லை இல்லை, அங்கே தான் இருக்கு.
அங்கதான் இருக்கு.
நல்லா இருக்கா குளிக்கிறதுக்கு? ஆ இல்லை சும்மா கூப்பிடல.
யாரை கூப்பிடுறீப்ப? லைவா?
ஆமாம், இது யூடியூப்பு. இது அங்கே தெரியுது பட்டுக்கோட்டை ரோடு. அப்படி எவ்வளோ சூப்பரான ஏரி
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. ஆனால் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.